கொடுத்த ங்கீர்களே எங்கள் புருசோத்தமன் புகழ் பாடுங்களே அங்குழல் கொடுத்த ஊங்கீர்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே வண்டாடும் தங்கை மல தோட்டங்களே எங்கள் மதுசூதனம் புகழ் பாடுங்களே கொடுத்த ங்களை புருமன் புகழ் பாடுங்களே பன்னீர் மலர் சோரியும் ஏகங்களே எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களே பன்னீர் மலர் சோரியும் ஏகங்களே எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களே தென் கோடி தென்ற ராகங்களே ராக தெ தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ண மூர்த்தி புகழ் பாடுங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ண மூர்த்தி புகழ் பாடுங்களே குழல் கொடுத்த மூங்கிகளே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே குருவாயூர் தன்னில் இல்ல அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆழ்கின்றவன் குருவாயூர் தண்ணில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆழ்கின்றவன் திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் கொள்கின்றே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தார் அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார் பாஞ்சாலி புகழ் காக்க கை கொடுத்தார் அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான் பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான் பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான் நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான் நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருசோத்தமன் புகழ் பாடுங்களே வண்டாடும் கங்கை தோட்டங்களே எங்கள் மது சூதனன் புகழ் பாடுங்களே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கிகளே எங்கள் புருஷோத்தமன் புகழ்